வணக்கம் என் அருமை நட்புகளே, சகோதர சகோதரிகளே, எனது அருமை மாப்பிள்ளைகளே. இன்றைக்கி நான் ரொம்ப தெளிவாக இருக்கேன். என்னுடைய முகத்தை பார்த்தாலே தெரியும். அதே மாதிரி மன மனிதாபிமானம் உள்ளவன், மனசாட்சி உள்ளவன் என்றைக்குமே ஜெயிப்பான். அவனுக்கு என்றைக்குமே தோல்வி கிடையாது. அதுக்கு உண்டான ஒரு வீடியோ தான் அந்த வீடியோ. அதாவது சுமியை வந்து நேற்று எத்தனையோ பேர் கரிச்சு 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 கொட்டினாங்க. அதே முந்தா நாள் பார்த்தா ஏற்றி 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 விட்டானுங்க. எப்படியாவது சூர்யாவை தூக்கி உள்ளே வச்சிரு, எல்லாத்துக்கும் காரணம் வந்து உன் இவன் தான், புருஷன் தான், அவன் போய் அவ கூட குடும்பம் நடத்திக்கிட்டு அவளுக்கு நகையை நட்டை வாங்கி போட்டுக்கிட்டு அவளை சந்தோஷப்படுத்திக்கிட்டு பேரன் பிள்ளைங்க குடும்பம்னு இல்லாமல் ஒரு கூத்தியா வீடே கதின்னு கிடக்குறேன், அவனை விட்டுறாத, அவனை வந்து பழி தீர்த்துரு, அவனுக்கு உண்டான ஒரே ஆயுதம், அவனை எதிர்க்கக்கூடிய ஒரே சக்தி உன்கிட்ட தான் இருக்குது, என்ன வேணாலும் பண்ணு, நாங்கள் உன் கூட இருக்கோம்னு சொல்லி சொல்லி உசுப்பேத்துனானுங்க. ஆனால் காலம் வந்து நேற்று என்ன பண்ணி விட்டுருச்சு, அந்த விஷயங்களை பூராமே புசுவானமாக்கி விட்டு என் பக்கம் ஒரு சாதகமான, சூர்யாவுக்கு ஒரு சாதகமான ஒரு சில விஷயங்கள் நேற்று நடந்துச்சு. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். உடனே வந்து சுமியை போய்கிட்டு சுமி வந்து ஒரு வடை சட்டிக்கும் ஒரு குழம்பு சட்டிக்கும் ஒரு கறிக்கும் ஒரு பொங்கலுக்கும் சுண்டலுக்கும் ஆசைப்பட்டு இன்னைக்கு காலைல கூட இந்த சூர்யா ஒரு வீடியோ போட்டிருக்கா, அதில் அதை தான் போட்டிருக்கா, ஒரு பொங்கலுக்கும் சுண்டலுக்கும் ஆசைப்பட்டு இப்படி வந்து விழுந்துட்டியே அப்படின்ட்டு இருக்கா. இவளுக்கும் அறிவு இல்லை. அவ நான் என் என் பேச்சை மதித்து தான் சுமி எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல், எப்பா வேணாம்ப்பா, நான் எவ்வளோ தூரம் சுமிக்கு வந்து காலில் விழுந்தேன், அவளை எவ்வளோ தூரம் கெஞ்சினேங்கிறது எனக்கு தான் தெரியும். போலீஸ் ஸ்டேஷனில் எவ்வளோ தூரம் நான் காலில் விழுந்தேன் கெஞ்சினேன், அவங்க பேசின பேச்சுக்கள் எல்லாத்தையும் நான் வாங்கிக்கிட்டேங்கிறது எனக்கு தான் தெரியும். நான் தான் காலைல ஆக்ரோஷமாக போனேன். உன்னைய பற்றி ஆதாரங்களை பூரா நான் கொடுக்குறேன், உன் ஆதார் கார்டை நான் காட்டுறேன், உன்னுடைய நகை வாங்கி கொடுத்த பில்லை காட்டுறேன், ரேஷன் கார்டில் உன் பேரே இல்லை, நீ வந்து என் பொண்டாட்டியே இல்லை, நீ எவன் கூட போனியோ, எவன் கூட வந்து நீ அவுத்து காட்டினியோ, என்னென்னமோ பேசினேன். ஆனால் எல்லாமே எது வரைக்கும், சுமியை நேரில் பார்க்குற வரைக்கும். நேரில் பார்த்து அவங்கள வந்து கண்ணுக்கு கண் பார்க்கும்போது, அதாவது கல் நெஞ்சமும் கரையுங்கிற மாதிரி பத்து நாள் ஒரு மா மாதம் கழித்து என்னை பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு ஃபீலிங் மனசில் உள்ளது பூரா அப்படியே வந்து கண்ணாலேயே அவங்க வந்து பார்வையிலேயே பகிர்ந்துக்கிறாங்க. அப்படிங்கும்போது நானும் சரி ரைட்டு, ரொம்ப நாள் கழித்து நம்மளை பார்க்குறாங்க, பாசத்தோடு இருக்காங்க நம்ம மேலே எதுவும். அப்போ வண்டியில் உட்காருன்றதுக்கு கூட உட்கார மாட்டேன்ட்டாங்க. காலையில் அவங்கள போய் பெரியார் பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட கட்டபொம்மன் சிலைக்கிட்ட போய் பிக்கப் பண்ணதே நான் தான். எங்கப்பா இருக்க, இந்த மாதிரி ஸ்டேஷனுக்கு கிளம்பி வந்துட்டியா, நான் பத்து மணி வீடியோ போட்டு முடிச்சுட்டு உன்னை கூப்பிட்றேன், எங்கே நிற்பேன்னு கேட்டேன். நான் கரெக்டாக வந்து பெரியார் பஸ் ஸ்டாண்டுக்கு எப்பயும் போல் நான் அவங்க நான் பஜாரை கூப்பிட்டு போவேன் தெரியுமா முந்திலாம், அந்த இடத்துல தாங்க நிற்கிறேன், நீங்கள் வரதா இருந்தால் வாங்க, இல்லைன்னா நான் கூட கிளம்பி வர்றேன்னு சொல்லி தான் சுமி சொல்லுச்சு. நான் அதையும் தாண்டி மனசு கேட்காம, ஏன்னா முந்தா நாள் அதுக்கு முத நாள் அவங்க வந்து செல்ஃபோனை வச்சுக்கிட்டு அப்படியே வீடியோ போட்டுக்கிட்டு தெரு தெருவாக அலையிறதை பார்த்த உடனே எனக்கே மனசு கஷ்டமாக போச்சு. சரி நம்மளே போய் பிக்கப் பண்ணிட்டு போவோம்னு சொல்லி தான் நான் போனேன். அப்படியும் அவங்க வண்டியில் ஏறி உட்காரலை. இல்லை எனக்கு ஒரு ஆட்டோவை பிடிங்க, நான் ஆட்டோவில் வர்றேன், நீங்கள் வேணால் வண்டியில் வாங்க அப்படின்னு சொல்லி அவள் சொன்னான். நான் இல்லை மனசு கேட்காம வண்டியில் ஏற்பா, என்ன நீ யார் நான் யார், இந்த இடம் நிற்கக்கூடாத இடம். ஏன்னா அந்த இடம் வந்து பஸ் ஸ்டாண்டில் வந்து ஒரு எப்படி அதை நான் நான் சொல்லக்கூடாது, ஒரு மாதிரி ஒரு அந்த ஏ ஏரியா ஒரு டேஞ்சர் ஏரியா அப்படி வச்சுக்கோங்களேன். அந்த இடத்துல நின்னா பார்க்குறவன் பார்வையெல்லாம் ஒரு வேறு மாதிரி தெரியும். அந்த மாதிரி இடம். அந்த இடத்துல போய் என் பொண்டாட்டியை நிற்க வச்சு நான் பார்த்துட்டு இருக்கிறது எனக்கு பிடிக்காது. அதனால் வண்டியில் ஏறுன்னு ஏறினாங்க. நான் எனக்கு பசி, ஏன்னா காலைல எப்பயுமே ஒரு பத்து பத்தரை மணிக்கு ஏதாவது சாப்பிடுவேன். எப்பா ஏதாவது ஒரு டீ காப்பி ஏதாவது சாப்பிட்றியான்னு கேட்டேன். இல்லை எனக்கு எதுவுமே வேணாம், என்னையை கூப்பிட்டு போனால் மாத்திரம் போதும், ஸ்டேஷன் வாசலில் விட்டா போதும்னு தான் சொன்னான். அதுக்கப்புறம் தான் நான் கூப்பிட்டு போய் கடையில் ஒரு பொங்கல், ஒரு பூரி செட்டு, ஒரு தோசை வாங்கி கொடுத்து ஒரு வடை சாப்பிடுப்பான்னு சொன்னேன். அவங்களும் பூரி செட்டு வடை பொங்கல் சாப்பிட்டாங்க. நானும் சாப்பிட்டேன். எதையும் ஒழிக்கணும் மறைக்கணுங்கிற அவசியம்லாம் எனக்கு இல்லை. சூர்யாவுக்கு பயந்து போயெல்லாம் அந்த வீடியோ நான் போடலை. என்னுடைய ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டு தான். எதாக இருந்தாலும் சாப்பிட்டோம், பில்லு கூட நான் கொடுத்துட்றேன், என் எனக்கு உண்டானதை நான் கொடுத்துட்றேன். சுமி சொன்னதை நான் உண்மையை சொல்கிறேன். எனக்கு நான் என்ன வாங்கி திண்டேனோ அதுக்கு உண்டான காசை நான் கொடுத்துட்றேன், உங்களுக்கு உண்டானதை நீங்கள் கொடுத்துருங்க அப்படின்னாப்புல. ஏ சும்மா இருப்பா நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அதையும் நான் தான் கொடுத்தேன். இதை என்ன ஒரே த ரெண்டு பேரும் ஒரே இதில் சாப்பிட்டுட்டு பில்லு தனித்தனியாக கொடுக்க, ஒன்று அவள் கொடுக்கணும், இல்லைன்னா என்னைய கொடுக்க விடணும். நானே கொடுக்குறேப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் கொடுத்துட்டேன். ஏன்னா இப்போ ஒரு பத்து ஒரு மாதமாக காசும் கொடுக்கல, சரி நம்ம வீட்டுக்கு தானே கொடுக்குறோம், ஏன் பொண்டாட்டி தானேன்னு சொல்லி கொடுத்துட்டேன். அப்புறம் தான் போ உட்காந்துக்கிட்டு சாப்பிட்டுட்டு முடிச்சுட்டு பேச்சுவார்த்தை பேசுகிறோம். எப்போ இந்த மாதிரி வந்து பிரச்சனை வந்து நீ இப்போ ரெண்டாவது தடவை கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்க, நான் சூர்யாவை கூப்பிட்டு வராததுக்கு காரணமே நம்ம ரெண்டு பேரும் மனம் விட்டு பேசணுங்கிறதுக்காகத்தான். நீ என்னப்பா முடிவு எடுத்திருக்க, தேவையில்லாத பிரச்சனையை கிளப்பாதப்பா. ஏன்னா ஏற்கனவே ஆல்ரெடி ஓ மேலே ஒரு கேஸு கோர்ட்டில் இருக்குது, வாய்தாவுக்கு போய்கிட்டு இருக்க. அந்த பிரச்சனையை முடிக்கணும்னா சூர்யா தான் வந்தாகணும். சமரச தீர்வுக்கு எல்லாத்துக்குமே வேணும்ப்பா. அதனால் அமைதியாக இருப்பா, இந்த பிரச்சனையை விஸ்வரூபம் ஆக்காதப்பா, வேணாப்பான்னு சொல்லி நான் தான் ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டேன். என்னுடைய பேச்சுக்கு மதித்து தான் நேற்று கேஸையும் நேற்று போட்டு கொடுத்த புகாரையும் சுமி வாபஸ் வாங்கினான். இதுதான் உண்மை. அதுக்கு முன்னால் அந்த ஸ்டேஷனில் எனக்கு எவ்வளோ பேச்சு விழுந்துச்சு, சுமிக்கு எவ்வளோ பேச்சு விழுந்துச்சுன்னு எங்களுக்கு தெரியும். உங்களுக்கு வேறு வேலையே கிடையாதா, எப்போ பார்த்தாலும் வர்றீங்க, கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க, ஒரு நடவடிக்கை எடுத்து அவங்கள தூக்கி உள்ளே வைப்போம்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணும்போது எதா எல்லாம் சேர்த்து தடுத்துடுறீங்க. ஏம்மா நீ வந்து வ இந்த ஆள் சொல்கிறத இந்த ஆள் பேச்ச எதுக்குமா கேட்குற, இந்த ஆளை தூக்கி முதல் உள்ளே வச்சாதாம்மா எல்லாத்துக்கும் பிரச்சனைக்கு தீர்வாகும். ஆ வர்றீங்க, பிரச்சனையை கிளப்புறீங்க, அப்புறம் சால்வுங்கிறீங்க. இதுக்கு நாங்கள் தான் ஆளா? உங்கள் பிரச்சனையை வீட்டோட முடிச்சுக்கோங்க, இல்லைன்னா கோர்ட்டில் போய் முடிச்சுக்கோங்க. வந்தீங்கன்னா இனிமேல் இந்த மாதிரி வந்தால் மொத்தத்துக்கு எல்லா பேர்த்தையும் சேர்த்து ரிமாண்ட் அடிச்சு விட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே தான் சொல்லிட்டார் அந்த காவல்துறை அதிகாரி. அதனால் அப்போ அங்கேயும் நாங்கள் தான் திட்டு வாங்கிட்டு வந்தோம். சரி வரும்போது ரைட்டு அதெல்லாம் முடிச்சாச்சு, பிரச்சனையை முடிச்சு விட்டா. நேற்று முந்தா நாள் கூட ஒன்றுமே இல்லை, வக்கீல் சும்மா கூட வந்ததுக்கு, என் மாப்பிள்ளை தான் வக்கீல், இருந்தாலும் வந்ததுக்கு என்கிட்ட ஒரு ஆயிரம் ரூபா, சூர்யா கிட்ட ஒரு ஆயிரம் ரூபா, என்ன மாமா பர்த்டேக்கு ஒன்றுமே கொடுக்கலன்றாரு. சரின்னு சொல்லி அதுக்கு ஒரு ஆயிரம் ரூபா, நேற்று வந்த விஷயத்துக்காக ஒரு ஆயிரம் ரூபா, ரெண்டாயிரம் ரூபா உங்காம திங்காமல் கொடுத்தோம். ஏன்னா வ வக்கீல்னா சும்மா வர மாட்டாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனைனா நம்மளுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை, ஒரு வாரண்டு இரண்டை போட்டுடுறாங்க, டக்குன்னு வந்து பிரச்சனை ஆகி போகிறதுன்னா அந்த இடத்துல வந்து வக்கீல் தான் வந்து ஒரு முன்ஜாமீன் எடுக்கிறதுக்கோ இல்லை வந்து நம்மளுக்காக வந்து ஜட்ஜுக்கிட்ட வந்து பேசுகிறதுக்கோ அவர் வந்து ஆகணும். அதுக்காக அந்த ரெண்டாயிரம் ரூபாயை பார்த்தா ஒன்றும் பண்ண முடியாது, பணம் செலவு பண்ணித்தான் ஆகணும். அதனால் அவர் வந்தார். நேற்று நான் செலவு பண்ணது உண்மைதான். யார் யாருக்கோ கொடுக்குறோம், வக்கீலுக்கு கொடுக்குறோம், இன்னும் வேறு ஏதாவது பிரச்சனைனா நம்ம செலவு பண்ணுறோம். திடீர்னு போய்கிட்டே இருக்கோம், ஒரு ஏதோ ஒன்று ஆகுது, நல்லது பொல்லது, பணம் விரையா எப்படி எப்படி ஆகுது. கட்டின பொண்டாட்டிக்காக ஒரு கண்ணாடி வாங்கி கொடுக்கறதுக்கு ஆர்டர் கொடுத்ததுல என்ன தப்பு? அதே மாதிரி அவளுக்கு வடச்சட்டி வாங்கி கொடுத்ததுல என்ன தப்பு? கறி வாங்கி கொடுத்ததுல என்ன தப்பு? இதெல்லாம் வந்து நம்ம வந்து ஒரு பிரதிபலனை எதிர்பார்க்காம வர்றாங்களா? நம்ம தான் செய்யணும். ஆயிரம் தான் எனக்கும் சுமிக்கும் பிரச்சனை இருந்தாலும் இதெல்லாம் எப்படி லீக் அவுட் ஆச்சுன்னு எனக்கு தெரியலடா. முத அதை ஒரு பெரிய ஒரு இது. வடச்சட்டி வாங்கி கொடுத்ததும் கறி வாங்கி கொடுத்ததும் பொங்கல் வாங்கி கொடுத்ததும் சுண்டல் வாங்கி கொடுத்ததும் எப்படி மீடியாவுக்குள்ளே ஸ்ப்ரெட் ஆச்சு வைரல் ஆச்சுன்னு எனக்கு தெரியலை. சாயங்காலம் ஆறு மணியில வந்து உட்காடுறேன், இந்த ஒரு படத்தில் சொன்ன மாதிரி டீயை குடிச்சு வச்சுட்டு போகிறதுக்குள்ளே ஃப்ளெக்ஸ் வச்ச கதையை நாடோடிகள் படம் மாதிரி இருக்குது. பார்த்தா டக்குன்னு பார்த்தா வடச்சட்டி வாங்கி கொடுத்த மன்னார்குடி பொண்ணு போடுது காலைல இதில் சாயங்காலம் என்னுடைய கமாண்டில் ஒரு வடச்சட்டிக்கும் பொங்கலுக்கும் கறிக்கு ஆசைப்பட்டு இப்படி வந்து கையெழுத்து போட்டு வந்துட்டியே சுமி அப்படின்னு சொல்லி போட்டு வச்சிருக்கு. எனக்கு அப்போ வரைக்கும் தெரியாது இந்த விஷயம் நம்மளுக்குள்ளே தானே இருந்துச்சு. இந்த பேக்கரி கதை தான். பேக்கரியை வந்து நீ வச்சுக்க, உங்கள் அக்காவை நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி இவர் கணபதி ஐயர் கணபதி ஐயர்னு ஒருத்தர் இருந்தாருன்னு சொல்லி ஒரு கதையை சொல்லுவார் பாருங்க, சுந்தர்சி ப படத்தில். அதான் ஏழுமலையா அர்ஜுனும் வடிவேலும் அந்த கதையை பேக்கரியை நீ வச்சுக்க, பட் இந்த டீலிங் எனக்கு பிடிச்சிருக்குங்கிற மாதிரி வடச்சட்டியமும் பொங்கலையும் நீ வச்சுக்க, கேஸை வாபஸ் வாங்க அப்படிங்கிறது இந்த டீலிங் எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி சுமி வந்து ஒத்துக்கிட்டு கையெழுத்து போட்ட மாதிரி ஆகி போச்சு கடைசியில் கதை. அவளை களி ஊற்றாதீங்க தயவுசெய்து. ஏன்னா அது இவர் வேற வந்துட்டாரா, நான் எப்போ தான் வீடியோ எடுக்கிறது? காலையில் இங்கே வந்து வீடியோ எடுக்க வந்தாலே வெள்ளைப்பூடு ஆப்பிள் பழம், பேசாமல் என்னையும் இவர் கூடவே கூட்டு போயிடலாம் போல். ஐயோ பேசாமல் வண்டியோட விலைக்கு வாங்க போகிறேன். அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, சுமியை யாரும் கழுவி ஊற்றாதீங்க, பாவம். அவங்க வந்து சந்தர்ப்ப சூழ்நிலையினால் வேறு வழி இல்லாமல் வெள்ளைப்பூடு விற்கிறாங்க. சி வேறு வழி இல்லாமல் வந்து வெளியில் இருக்கிறாங்க. தயவுசெய்து யாரும் கோச்சுக்கிறாதீங்க. இருங்க, அவர் ஒரு நிமிஷம் போகட்டும். வேணா நான் கூட வீடியோவை நிப்பாட்டி வச்சு எடுப்பேன். எனக்கு அந்த பழக்கம் கிடையாது. எனக்கு இந்த வெட்டிங்கு கட்டிங்கு ஒட்டிங்கு விட்டு விட்டா சேர்க்கறது இதெல்லாம் பிடிக்காது. ஒரு வீடியோ பேசினா முழுசாக ஒரு வீடியோ பேசிட்டு முடிச்சிருவேன், சரியா? கண்ணாடி வாங்கி கொடுக்குறதுக்கு கண்ணாடி வாங்கி கொடுக்குறதுக்கு நான் முத வந்து சூர்யாவுக்கு சொல்லிக்கிறேன். கண்ணாடி வாங்கி கொடுக்குறது என்னுடைய, அதாவது அவங்க என்ன கேட்டாங்கன்னா, கண்ணாடி வந்து ரொம்ப நாள் ஆச்சு, நான் தான் வந்து அந்த எப்பயும் வாங்குகிற அந்த கார்த்திக் ஆப்டிக்கல் அவர் கடையில் தான் வாங்குவேன் கண்ணாடி. ஒரு வார்த்தை என்கிட்ட கேட்டாங்க போகிற வழியில், எனக்கு கண்ணாடி ரொம்ப பழசாக போச்சு, பிரேம் வந்து ஓல்டு டைப்பாக இருக்குது, எனக்கு புதுசாக வாங்கினா நல்லாயிருக்கும், எனக்கு கண் பவர் வேறு மாறுது அப்படின்னாங்க. அதனால தான் கூட்டு போய் சரி ரைட்டுன்னு சொல்லி கண்ணை செக்கப் பண்ணிட்டு ஒரு கண்ணாடியை வாங்கி, கண்ணாடி வாங்கலை, ஆர்டரு தான் கொடுத்துருக்கு, அதுக்கு அட்வான்ஸு கூட ஆயிரம் ரூபா கேட்டாங்க. அப்போ தாங்க நாங்கள் பிரேம் போட்டு செய்வோம்டாங்க. ஏங்க எங்கள் மேலே நம்பிக்கை இல்லையா, நீங்கள் செய்யுங்க, அவங்க ரூபா கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு கூட நான் பத்து காசு கொடுக்கல. நான் வாங்கி கொடுத்ததெல்லாம் அஞ்சே அஞ்சு சோளக்கருது, ஒரு வடைச்சட்டி, ரெண்டு மேட்டு, ஒரு அரை கிலோ கறி, காக்கிலோ கைமா கறி, இவ்வளோதான் வாங்கி கொடுத்துட்டு சரி நீ கிளம்புப்பா அப்படின்னு சொல்லிட்டு குருத்தேட்டர் வீடு வரைக்கும் கூட போகலை, குருத்தேட்டர்கிட்டயே இறக்கி விட்டுட்டு நீ வீட்டுக்கு போப்பான்னு சொல்லிட்டு வந்துட்டேன். வர்ற வழியில் எனக்கும் சூர்யாவுக்கும் பிரியாணி வாங்கிட்டு வந்தேன். இவ்வளோதான் நடந்த சம்பவம். இதுக்கு எதுக்கு தேவையில்லாமல் உட்காந்துக்கிட்டு நீ போயிட்டு வர்றதுக்குள்ளே இவ்வளவு தில்லாலங்கடி வேலை பார்த்துருக்கேன்னு சொல்லி என்னையவே குறுக்கு கேள்வி கேட்குறா. யாரு? இந்த சூர்யாங்கிறவ. நான் கேட்குறேன், தெரியாம தான் கேட்குறேன், ஏன் கண்ணாடி தான் நான் வாங்கி கொடுத்தாதான் என்ன? உனக்கு மாத்திரம் அஞ்சு பவுன் செயின் வாங்கிக்கிற, மாதம் ஒரு நகை வாங்குற, வைரத்தில் மோதிரம் வாங்குற, இன்னும் வந்து என் காசில் என்னென்னமோ செலவு பண்ணுற, ஏன் என் கட்டின பொண்டாட்டிக்கு ஒரு கண்ணாடி வாங்கி கொடுக்கறதுக்கு கூட எனக்கு தகுதி இல்லையா? கள்ள புருஷனா உனக்கு நான் எவ்வளவு தூரம் செய்கிறேன், நான் அம்புட்டு காசையும் நீ தானே வாங்கிக்கிற. ஒரே ஒரு கண்ணாடி இப்போ வாங்கி கொடுத்து ஒன்றரை வருஷம் இருக்கும். அந்த அம்மா கண்ணாடி போட்டு எவ்வளோ நாள் ஆச்சு நீங்களும் பாருங்கள், ஒரு ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்கும்ல குறைஞ்சது. ஏன் வாங்கி கொடுத்தாதான் என்ன இப்போ? அதுக்கும் ஒரு குற்றம். ஏன் இப்போ இதே வந்து கோடி கோடியாக இது ஒரு பெட்ரோல் பிச்சை எங்களை வந்து பிரச்சனை பண்ணி நாங்கள் ஜெயிலுக்கு போனப்போ எங்களுக்கு எம்புடு செலவு, வக்கீலுக்கு எவ்வளோ செலவு, நாங்கள் ஜாமீனில் வர்றதுக்குள்ளே எங்களுக்கு எம்புடு காசு காலியாச்சு உங்களுக்கே தெரியும் எல்லாருக்கும். ஆ ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் வரைக்கும் செலவு பண்ணி நகையெல்லாம் அடகு வச்சு அதுக்கப்புறம் தானே வெளியே வந்தோம். இதே வந்து சிம்பிளாக இவ சுமி வந்து எனக்கு கேஸை வாபஸ் வாங்க விருப்பம் இல்லை, புகார் கொடுத்தது கொடுத்ததா இருக்கட்டும், நீங்கள் ஏதாவது நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லி அந்த இவர்கிட்ட சொல்லியிருந்தாங்கன்னா காவல் அதிகாரிகிட்ட நேற்று என்ன நடந்திருக்கும்? கண்டிப்பான முறையில் உன்னையும் ஃபோன் பண்ணி வர சொல்லியிருப்பாங்க, ரிமாண்டு அடிச்சிருப்பாங்க. ரிமாண்ட் அடித்தா ஜெயிலுக்கு போயிருக்கணும், முப்பது நாளுக்கு குறைஞ்சி பெயில் வாங்க முடியாது, கண்டிப்பாக ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் செலவாகும். இது வந்து உனக்கு முக்கியமா அல்லது ஒரு வடைச்சட்டி, ஒரு கிலோ கறி, இல்லை ஒரு கண்ணாடி, மொத்தத்துக்கே எவ்வளோ வருது? அஞ்சு ரூபா வருமா? கண்ணாடி ஒரு மூவாயிரம் ரூபா, கறி ஒரு ஆயிரம் ரூபா, வடைச்சட்டி இதெல்லாம் சேர்த்து ஒரு எட்நூறுரூவா கொடுத்தேன். மொத்தத்துக்கே எவ்வளோ ஆச்சு? நாலு எண்ணூறு. ஒரு போகும்போது ஒரு ஐம்பது ரூபா வண்டியில் டிக்கியில் கிடந்துச்சு, உன் காசு தான், அதைத்தான் எடுத்து இந்தாப்பா கொண்டுட்டு போப்பா ஆட்டோவுக்கு போப்பான்னு சொல்லி கொடுத்து விட்டேன். ஆக மொத்தத்துக்கே ஐயாயிரம் ரூபா கூட செலவு இல்லை. அதுக்குள்ளேயே நான் முடிச்சிட்டேன் வேலையை. ஒரு பிரச்சனைன்னு ஆக விட்டு அதனால நாளைக்கு போய் கேஸு கோர்ட்டுன்னு அலைஞ்சு வழக்கு வ வாய்தான் அலைஞ்சு நேரத்தையும் வேஸ்டாக்கி அதனால் ஏற்படுற செலவை விட நான் என் புத்திசாலித்தனமாக யோசனை பண்ணி, என் பொண்டாட்டி தானே, அவள் காலில் விழுந்தா என்ன, கையில் விழுந்தா என்ன, செலவு பண்ணா என்ன, அவளுக்கு எதை வாங்கி கொடுத்தா என்ன, பொ பொங்கல் வாங்கினா என்ன, சுண்டல் வாங்கினா என்ன, ஆக மொத்தத்தில் நான் காப்பாற்றிட்டேன்ல உன்னைய. உன்னைய ஸ்டேஷனுக்கே வர முடியாமல் புத்திசாலித்தனமாக சாதுரியமாக செயல்பட்ட நான் எங்கே, வந்ததுக்கப்புறம் என்கிட்ட சண்டை இழுக்கிற நீ எங்கே? எப்படி நீ அவளை கூட்டு போய் வடச்சட்டி வாங்கி கொடுக்கலாம்? எப்படி அவளுக்கு கண்ணாடி ஆர்டர் கொடுக்கலாம்? எப்படி அவளுக்கு பொங்கல் வடாவை கூட போய் உட்காந்து திங்கலாம்? இதெல்லாம் கேள்வி கேட்கறதுக்கு நீ யார்? ஒரே வார்த்தை, நான் அப்படியே அந்தர்பல்டி அடித்து என் குடும்பத்துக்கு நான் வாங்கி கொடுக்குறேன், உனக்கு என்ன வந்துச்சு? நீ தான் லட்ச லட்சமாக என்கிட்ட மாதம் மாதம் வாங்குற, ஓசியிலே ஏசியில், இது ஏசியில் ஓசியில் படுத்து கிடக்குற, car free, two wheeler free, இந்த ஒன்றுமே இல்லை. இந்த இன்றைக்கோ நாளைக்கோ ஒரு புது டூ வீலரு டெலிவரி எடுக்க போகிறோம். அப்படிங்கும்போது அதுவும் உனக்கு தான். ஒரு ஒரு வண்டிக்கு ரெண்டு வண்டி வைக்க வைக்க போகிறோம். இப்போ எனக்கு ஆத்திர அவசரத்துக்கு ஒரு வண்டி வேணுங்கிறக்காக உனக்கு ஒரு புது வண்டி கேட்குறேன், அதையும் நான் தான் வாங்கி தர்றேன். ஆக அவ வண்டியே இல்லாமல் ஆட்டோலையும் பஸ்ஸுலையும் அரசு பேருந்துலையும் நடந்தும் அப்படியே வந்து வீடியோ போட்டுக்கிட்டு அப்படியே தெருவில் வந்து ஒரு பார்க்குறதுக்கே பரிதாபமாக வர்றான். அப்போ எனக்கு மனசாட்சி இருக்கா இல்லையா? என் குடும்பத்துக்குன்னு சொல்லி நான் என்ன செஞ்சிட்டேன்? என்ன செஞ்சிட்டேங்கிறத விட என்ன செஞ்சு கிழிச்சு தள்ளிட்டேன்? ஒன்றும் கிடையாது. ஒரு ஆணியை கூட பிடுங்கலை. அது வீடுங்கிறது அது வந்து இயற்கையாக வாங்கி கொடுக்குறது தான். ஒரு பெத்த க கடமைக்கு குடும்பத் தலைவனை எங்கள் குடும்பத்துக்குன்னு சொல்லி நான் செய்யணும். அப்போ நான் பிறந்து வளர்ந்து இவ்வளவு நாளாக என் குடும்பம் இருபத்தஞ்சி வருஷமாக எனக்கு வாழ்ந்ததுக்கு நான் என்னத்தை வந்து செய்யணும்? என் கட்டை மண்ணுக்குள்ளே போகிறதுக்குள்ளே நாளைக்கு என் பிள்ளைங்களும் பேரங்களும் என்னைய சொல்லுவாங்கல்ல, எங்கள் தாத்தாவோட சொத்து அவர் தான் எழுதி கொடுத்தாருன்னு சொல்லி என் பே பேரன் ஆரியன் சொல்லுவேன். எங்கள் அப்பா ஏதோ நாங்கள் தான் சேர்க்கலைனாலும் இந்த இப்போ பாருங்கள் என் மகன்லாம் இருக்கேன், இப்போ வரைக்கும் அவனால் ஒரு சொத்து வாங்க முடியுதா? கல்யாணம் முடிச்சு எத்தனை வருஷம் ஆகுது? இந்த ரெண்டாவது கல்யாணம் வேறு முடிச்சிட்டேன், பிள்ளையும் வளர்ந்துக்கிட்டு வர்றேன். அவனுக்குன்னு சொல்லி ஏதாவது சொத்து இப்போ வரைக்கும் வாங்கியிருக்கானா? சொந்தமாக ஒரு பொருள் வாங்கியிருக்கானா? எல்லாமே loan, car loan, bullet loan, cellphone, Apple seventeen pro loan, எல்லாமே லோனு. மாதம் மாதம் முப்பது நாற்பதாயிரம் ரூபா லோன் கட்டிக்கிட்டு இருக்கேன். லோ லோன் அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன். சொந்த வீடு வாங்க முடியுமா அந்த காலத்தில்? ஆ அப்படி இருக்கும்போது நம்ம வாங்கி கொடுத்த அருமை அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. நம்ம தகப்பன் சரி நம்மளுக்காக சுழுவாக நம்மளை வந்து வே வேலை வைக்காமல் ஈஸியாக வந்து நம்மளுக்கு சொத்தை சேர்த்து கொடுத்துட்டாருன்னு சொல்லி அவங்களுக்கு அப்படி கொடுத்ததுனால அந்த வருத்தம் தெரியலையா இல்லை என்னன்னு எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஏ என்னை மதிக்க மாட்டேங்கிறாங்க. சரி போகட்டும், அவங்க பழக்கம் அதான்ட்டு விட்டுட்டேன் நான். உனக்கு செய்கிறத நான் செய்கிறேன், அவளுக்கு செய்கிறத நான் செய்கிறேன், சுமிக்கு செய்கிறத செய்கிறேன், இதெல்லாம் என் கடமை. உனக்கு நாளைக்கு என்ன நீ வேணான்ட்டு போக போறியா? சொத்து பத்து எதுவும் நான் இல்லைப்பா உன் குடும்பத்துக்கு செய்யணும். பாவம் அவள் ஓட்டுறது கூட ஒரு டூலர் இல்லை, பஸ்ஸில் வந்துட்டு போகிறான். அப்படிங்கும்போது அவளுக்கு ஒரு டூலர் அடுத்து வாங்கி கொடுப்பேன். இது வந்தால் நேற்றே வந்து ஒரு முத பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு. மாதம் மாதம் பத்தாயிரம் ரூபா கொடுக்குறதா வந்து கமிட்மெண்ட் காவல்துறை அதிகாரிகள் முன்னாலேயே நம்ம சொல்லிட்டு வந்துட்டோம். அவன் இருபது ரூபா கேட்டான், எனக்கு வந்து வீடு வாங்க போகிறேன், அந்த வீடு பழைய வீடு சுடுகாடு கிட்ட இருக்கிற வீடை விற்க போகிறோம், விற்றுட்டு வேறு கொஞ்சம் முன்னால் வர போகிறோம், அங்கே ஒரு வீடு வருது, ஒரு வீடு கூட அன்றைக்கி காட்டினா பார்த்தீங்களா உங்களுக்கு வீடியோ காலில் சுற்றி காட்டின வீடு, அந்த வீடை வாங்க போகிறேன். எக்ஸ்ட்ரா ஒரு பத்து பன்னெண்டு லட்ச ரூபா வரும் போல். அதனால் அந்த காசுக்கு வந்து மாதம் மாதம் இருபதாயிரம் ரூபா லோனு நீங்கள் தான் கொடுக்கணும்னு என்கிட்ட கேட்டா. எப்பா என்னால் அவ்வளோ கொடுக்க முடியாது, ஏற்கனவே எனக்கு நிறையா லோன் ஓடிக்கிட்டு இருக்குது, மாதம் மாதம் உங்களுக்கு பத்தாயிரம் ரூபா தர்றேன், அது லோனாக தரலை, உங்களுக்குன்னு சொல்லி வீட்டு செலவுக்குன்னு தர்றேன், அதை வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு அதை வந்து நீங்கள் வீட்டுக்கு செலவு பண்ணிக்கிட்டாலும் சரி, இல்லை லோனாக கட்டினாலும் சரி, எனக்கு தேவை கிடையாது. ஏன்னா எங்களுக்கு சிம்பிள், நான் ஒரு அஞ்சு ரூபா போடுவேன், சூர்யா ஒரு ஐயாயிரம் ரூபா போடுவாள், பத்தாயிரம் ரூபாயை போட்டு மாதம் மாதம் அவளுக்கு யூடியூப் வருமானம் வரும்போது கையில் கொடுத்துருவோம். ஏன்னா எங்களுக்கும் ரொம்ப செலவுகள் இருக்குது, எங்களுக்கும் ஏகப்பட்ட தேவைகள் இருக்குது, எங்களுக்கு கோர்ட்டு இருக்குது, வாய்தா இருக்குது, இன்னும் ஏகப்பட்ட செலவுகள் இருக்குது. அதனால் ஏதோ ஏழைக்கு தகுந்த எள்ளு எள்ளுருண்டை எங்களால் கொடுக்க முடிஞ்சது பத்து ரூபா அப்படின்னு சொல்லி ஒரு பிள்ளையார் சொல்லியை போட்டிருக்கேன். நெக்ஸ்ட்டு ஏதாவது ஒரு டூ வீலர் கேட்டால் ஒரு இ பைக்கு ஒரு ஒரு தடவை சார்ஜ் போட்டுக்கிட்டால் நூற்றம்பது கிலோமீட்டர் ஓடும். ஏன்னா பெட்ரோல் போடுறது அளவுக்கு வந்து சுமிக்கு தெரியாது. பெட்ரோல் பல்கில் போய் இப்போ ஓப்பன் பண்ணி பெட்ரோல் டேங்கை திறக்க கூட தெரியாது சுமி, அவ்வளவு அப்ராணி. அதனால் நானே ஒரு இ பைக் வாங்கி கொடுத்துட்டேன்னா மாதம் மாதம் அதுக்கு ஒரு லோன், அது ஒரு மாதம் அஞ்சு ரூபா வரும், போயிட்டு போகுது. இப்போ தான் எவ்வளவோ வண்டிகள் வந்திருக்கேன், சிம்பிளாக அவங்க ஓட்டுற அளவுக்கு. ஏன்னா சின்ன பையன்ட்ட வண்டி இருக்குது, பெரிய பையன் புல்லட் வச்சுருக்கான். இந்த அம்மா எங்கேயாவது மார்க்கெட்டுக்கு போக வர என்ன எதிர்பார்க்காது. நாளைக்கு அந்த வண்டி வாங்கி கொடுத்துட்டா ஒரு கறி கடையிலையோ ஒரு சிக்கன் கடையிலையோ ஒரு மட்டன் கடையிலையோ ஒரு மீன் கடையிலையோ போய் நின்றுட்டு எனக்கு ஃபோன் பண்ணி ஏங்க இதை அதை வாங்கியிருக்கேன், கொஞ்சம் எனக்கு ஸ்கேன் பண்ணி விடுங்க, பேடிஎம் போட்டு விடுங்கன்னா போட்டு விட்ற போகிறேன். எனக்கு நான் ஒரு ரிமோட், நான் தான் ஹெட்டு, எங்கேருந்து வேணாலும் என் குடும்பத்தை நான் ஆக்டிவேட் பண்ணுவேன். என் குடும்பத்துக்கு இப்போ இருக்கிற ஒரே பிரச்சனை என்ன, நான் கூட இல்லை, நான் எதுவும் செலவுக்கு கொடுக்கல, நான் போய் கறி மீன் வாங்கி கொடுக்கல, இதுதானே. அவங்களே ஒரு வண்டி இருந்தால் டைரெக்டாக போய் அவங்களே கறி கடைக்கோ மீன் கடைக்கோ போக போகிறாங்க, ஸ்கேனிங் எடுத்து எனக்கு அனுப்ப போகிறாங்க, நான் அப்படியே அடிச்சு விட்டு பணத்தை போட போகிறேன், நல்லபடியாக ஆக்கி போக்கி திங்கட்டும். இந்தா அன்றைக்கி போய் கறி வாங்க போகிறேன்ட்டு என் பெரிய பையன் போய் பொட்டையாட்டு கறியை வாங்கியிருக்கான். அது வேகவே இல்லையா, ஆறு விசில் வச்சேன், எட்டு விசில் வச்சேன், வேக்காடே வேக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி சுமி ஒரே புலம்பல். அவனுக்கு கறிக்கடையும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. ஏன்னா சின்ன பிள்ளையிலேருந்தே நான் அப்படி வளர்த்துட்டேன். கடைக்கு போனாலும் நான் தான் போவேன், கறி வாங்கணும்னாலும் நான் தான் வாங்குவேன். எதுனாலும் மீனாக இருக்கட்டும், செ செகுலை தூக்கி பார்த்து அது சிகப்பாக இருக்கா இல்லை அழுகி போயிருக்கா, மீன் வாடை வருதா மோந்து கூட பார்ப்பேன். மீனை எடுத்து ஒவ்வொரு மீனாக பிதுக்கி பிதுக்கி பார்த்து வாங்குவேன். கறி கடைக்கு போனோமா குடல் புது குடலா பழைய குடலான்னு பார்த்து வாங்குறது நான் தான். சுவரொட்டியிலேருந்து எதாக இருந்தாலும் நெல்பேட்டை வரைக்கும் நான் போவேன். அங்கே தான் வந்து மொத்த கடை. ஐர மீன் வாங்கணுமா இனி என்னை எதிர்பார்க்கவே வேணாம். சுமி கையில் வண்டி இருந்தால் என்ன பண்ணும், அதுவே கிளம்பி போய் டைரெக்டாக ஐர மீனை வாங்கிட்டு நேராக வீட்டுக்கு போயிட்டு என்னை பில்லு போட சொல்லும், போட்டு விட்ருவேன். என்கிட்ட வந்து இனிமேல் நான் வந்து ஒரே வார்த்தை சொல்லவா, இன்னைக்கு காலைல கூட ஒரு ஸ்டேட்டஸ் போட்டிருந்தேன், எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரில. கெட்ட பேரை சம்பாதிக்கிறத விட நல்லவங்க நாளைக்கு நம்ம இறந்து போயிட்டோம்னா தூக்கி போடுறதுக்கு ஒரு நாலு நல்லவங்களை சம்பாரிச்சா போதும். அதை ஒன்றை தான் இப்போ நான் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கேன்.
யார் யாருக்கு என் ஸ்டேட்டஸ் தெரியுமா தெரியலே தெரியல. இப்போ எடுத்து பார்த்தா அது வேறு ஏதாவது இதாயிர போகுது. சொல்கிறது இன்றைக்கி காலையில் ஒரு கருத்து போட்டிருக்கேன். என் என் நம்பரை ஸ்டோர் பண்ணவங்க எல்லாரும் போய் பாருங்கள் ஸ்டேட்டஸில். மனுஷன் பிறக்கிறது நேற்று ஒன்று போட்டேன். இந்த பூமி பூமி வந்து உனக்கு சொந்தம் இல்லைடா, இந்த பூமிக்கு தான்டா நீ சொந்தம். நாளைக்கு நீ ஏதாவது ஒன்றுனாலும் ஒன்று ஒன்று எரிப்பாங்க, இல்லைன்னா புதைப்பாங்க. ஆக மொத்தத்தில் உனக்கு பூமிக்கு தான் நீ சொந்தம், உனக்கு பூமி சொந்தம் இல்லை. நீ வாங்கி போடுற நிலம் புலம் சொ சொத்து சுகம் வீடு வாச எதையும் நீ எடுத்துகிட்டு போகிறது கிடையாது. உன்னைய சுற்றி ஒரு காடா துணியை போட்டு கட்டி உள்ளே இறக்கிடுவாங்க கபர்ஸ்தான் குழிக்குள்ளே. போனதுக்கப்புறம் அந்த துணியும் மண்ணோட மண்ணாக இத்து போய் மக்கி போய் மண்ணோட மண்ணாக உன் உடம்பு சதை எலும்பு எல்லாம் போயிடும். நீ புதைச்ச இடத்துல உன்னைய எடுத்து போட்டு அடுத்தவங்களை புதைச்சிருவாங்க. உன் பாடி பூரா இதானதுக்கப்புறம் அதை போட்டு வச்சுருந்தேன் நேற்று ஸ்டேட்டஸ். இப்போ என்னமோ தெரியல, எனக்கு வர வர ஸ்டேட்டஸ் வந்து இப்படி ஸ்டேட்டஸாக போடணும்னு எனக்கு தோணுது. இன்றைக்கி ஒரு ஸ்டேட்டஸ் போட்டிருக்கேன், அதே மாதிரி தான் போட்டிருக்கேன். உனக்கு வந்து நீ சேர்த்து வச்ச சொத்து சுகம் என்னன்னு தெரியுமா? நீ எப்போ தெரியுமா நீ பெரிய பணக்காரனாகிற? உன்னே ஒரு நாலு பேர் நீ இறந்ததுக்கப்புறம் தூக்குறதுக்கு நான் வர்றேன்னு சொல்லி தூக்க வர்றாங்க பத்தியா? உன்னுடைய உடம்பை குளிப்பாட்டி உன்னைய வந்து போய் நல்லடக்கம் பண்ணுறாங்க பத்தியா? அதுக்கு ஒரு நாலு பேர் சம்பாதிக்கிற பத்தியா? அவங்க தான் உன் சொத்து. அவங்க நாலு பேர் நாலு கோடிக்கு சமம். அதனால் நான் என்ன சொல்ல வர்றேன்னா, இருக்கிற வரைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கட்டும். என் பொண்டாட்டியாக இருக்கட்டும், என் கூட இருக்கிற கூமாப்பட்டியாக இருக்கட்டும், இல்லை அவங்க குழந்தைகளாக இருக்கட்டும், என் பிள்ளைகளாக இருக்கட்டும், ஏன் இன்க்ளூடி பாலவநாயகன் புருஷனாக கூட இருக்கட்டும், எல்லாருமே நல்லா இருக்கட்டும். நான் என் நினப்பெல்லாம் அதுதான். இருக்கிற வரைக்கும் பேசுவோம், மூச்சு இருக்கிற வரைக்கும் பேசுவோம். இறுதி மூச்சு உங்ககிட்ட தான் போக போகுது. இதே வலைதளத்துக்கு முன்னால் தான் உட்காந்துருக்கும் போதே பேசிக்கிட்டு இருக்கும்போதே ஏதோ ஒன்று ஆனால் அதுதான் எனக்கு தேவை. ஆண்டவன் எனக்கு அந்த ஒரு பாக்கியத்தை கொடுக்கட்டும்னு சொல்லி அந்த எல்லாம் வல்ல இறைவன்ட்ட வேண்டிக்கிட்டு இப்போ வரைக்கும் பேசின வரைக்கும் கரெக்டாக தான் பேசியிருக்கேன்னு நினைக்கிறேன். நல்ல கமெண்ட்டாக போடுங்க. இன்னைக்கு காலைல கூட அவன் யார் அஜார் ஜாஸ்மினா அந்த பையன் போனை போட்டு, அந்த மாமா மன்னிச்சுக்க மாமா, உன்னைய பற்றி புரிஞ்சுக்கிறாம நான் உன்னை பேசிட்டேன் மாமா. கமெண்ட் எனக்கு கெட்ட கெட்ட கமெண்ட்டாக போடுவேன். அஜார் ஜாஸ்மின்கிற ஐடி நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன் அவனை. அவன் ஃபோன் பண்ணுறான் காலையில், நீ நல்லவே மாமா, உன்னைய நான் தான் நான் தான் மாமா இவ்வளோ நாளாக புரிஞ்சுக்கிறலன்னு சொல்லி எதிரிகள் கூட நம்மளுக்கு சாதகமாக வர்றாங்க. அந்த அளவுக்கு நான் நல்ல பேரை வாங்கிக்கிட்டு இருக்கேன். அதுவே எனக்கு சந்தோஷம். எவ்வளவோ தங்கச்சிகள் என்னை நல்லவேன்னு சொல்ல ஆரம்பிச்சிங்க. அதே மாதிரி மாப்பிள்ளைகளும் கெட்ட கமெண்ட் போடுறவங்கன்னு சொல்லிட்டீங்கன்னா உண்மையிலே சொல்கிறேன், இதைத்தான் நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். நடக்கும், கண்டிப்பாக நிறைவேற்றி காட்டுவேன் காட்டுவேன் சி என்ன சொல்லுவாங்க, காட்டுவேன். ஓகே, நன்றி, வணக்கம், take care, bye, I love you.